نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين على أن تأجرني ثمانية حجج إلى آخر الآية. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, உலகத்தில் அவரவருக்கென சில விருப்பங்கள், ஆசைகள், பிடித்தமான விஷயங்கள் என்று இருக்கும். அந்த வகையில் முஸ்லிம்களாகிய நாம் எதை நமக்கு விருப்பமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், எதன்பால் நம்முடைய ஆசை இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்களாகிய சாலிஹீன்கள், சஹாபா பெருமக்கள் நமக்கு அதற்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக வாழ்ந்து மறைந்துள்ளார்கள். அந்த வரிசையில் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனக்கான விருப்பம் என்ன என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற போது ஒரு மூன்று விருப்பங்களை சொன்னார்கள் என்று நாம் படித்தோம், தெரிந்து கொண்டோம். அதிலே இரண்டை நாம் நேற்றும் நேற்றுக்கு முந்தைய நாளும் தெரிந்தோம். உங்களை பார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும், என்னுடைய பொருள்கள் எல்லாம் உங்களுக்காக தீனுக்காக செலவழிக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக சொன்னார்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், என்னுடைய மகளார் ஆயிஷா உங்களின் மனைவியாக வாழ வேண்டும், உங்கள் வீட்டின் ஒரு ஒரு ஹாதிமத், ஒரு பணியாளாக வாழ வேண்டும், அது எனக்கு பிடிக்கும் என்று சொன்னார்கள். மேலான பெரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்த மனைவிமார்கள் எல்லோருமே விதவைகள். இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க நினைக்கிறாங்க, தன்னுடைய மகளார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை நாயகத்திற்கு மணமுடித்து கொடுக்க வேண்டும். அவர்கள் இள வயதுடைய பெண்மணி. இப்ப இள வயது பெண்ணுக்கு ஞாபக சக்திகள், நல்ல அறிவு ஞானங்கள், புத்தி கூர்மைகள் நிறைய இருக்கும். நம்ம வாழ்க்கை பார்க்கிறோம், நம்முடைய பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், டென்த்து டுவெல்த்து என்று படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உண்டான அந்த புத்திசாலித்தனம், அந்த அறிவு கூர்மையை நாமே பார்த்து வியக்கும்படியாக இருக்கிறது. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வயசுல நம்முடைய மகளை நாயகத்திற்கு கட்டி கொடுத்தால் நபியிடத்திலிருந்து அவர்கள் இல்மை கற்றுக்கொள்வார்கள், பல்வேறு ஞானங்களை பெற்றுக் கொள்வார்கள், அதை கொண்டு உம்மத்திற்கு பயன் கொடுப்பார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரெண்டு மகன்கள் மூன்று மகன்கள், ரெண்டு மகள். நபி இது அபூபக்கர் ரலியல்லாஹு வாப்பா உம்மா, இதுதான் அவங்களுடைய ஃபேமிலி. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஃபேமிலி மொத்தமும் முஸ்லீம் தான். அதுல யாரும் வந்து நான் முஸ்லீமே கிடையாது. வேற யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். அலி பின் அபி தாலிப் வந்து நாயகத்தினுடைய மருமகன் இல்லைன்னு சொல்லல. ஆனா அபு தாலிபுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை நசீபாக்கல, அல்லாஹ் இஸ்லாத்தை நசீபாக்கல. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்தினுடைய ரெண்டு மகள்களையும் முடித்தவர். ஆனா அவருடைய தந்தை அஃபானுக்கு நசீப் இல்லை. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நெருங்கிய மனிதர். ஆனால் அவருடைய தந்தை கத்தாபுக்கு இஸ்லாம் நசீப் இல்லை. ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கினான் இஸ்லாத்தை. தந்தையும் முஸ்லிமானவர்கள். எத்தனை வயதுல? தொண்ணூறு வயதுல. தொண்ணூறு வயது இருக்கிற போது தந்தையை அழைத்துக் கொண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். யார் சொல்லலாம், என் தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வருகிறார். நபி கூட சொன்னாங்க, எதுக்கு அவ்வளவு பெரிய மனுஷனை நீங்க கூப்பிட்டு வர்றீங்க, வீட்டிலே அவங்க இருந்தா நான் அவங்கள தேடி வந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப குடும்பம் மொத்தமும் இஸ்லாத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட குடும்பம். குடும்பம் மொத்தமும் நபியினுடைய மாமி மகனார் ஒருத்தர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தான் அபூபக்கர் தன்னுடைய மூத்த மகளை மணமுடித்து கொடுத்தாங்க. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மூத்த மகளை நபியினுடைய உறவினருக்கு மணமுடித்து கொடுத்தாங்க. தன்னுடைய இளைய மகளை நாயகத்திற்கே மணமுடித்து கொடுக்க முன் வந்தார்கள். அப்ப இங்க நாம் தெரிய வேண்டியது என்னன்னா, கொஞ்சம் ஒரு பிராக்டிகலான செய்தி, நம்முடைய மகளுக்கு நாம பார்க்கிற மாப்பிள்ளை எப்படி இருக்க வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மகளுக்கான மாப்பிள்ளையாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொன்னால், இப்ப நம்முடைய தேர்வு, நம்முடைய சாய்ஸ் எப்படி இருக்க வேண்டும் பாருங்க. இன்னைக்கு சுபுல ஓதுன ஆயத், நான் கூட இந்த பயானுடைய தொடக்கத்துல நான் ஓதி காட்டேன். ஹதரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகளுக்கு மருமகனாக, தன்னுடைய மகனுக்கு மகளுக்கு மாப்பிள்ளையாக, தனக்கு மருமகனாக மூசா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். ஒரு நபி இவங்க தனக்கான மருமகனாக யார் வர வேண்டும் என்று யோசித்த போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ணில் படுகிறார்கள், அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். சொன்னாங்க, இன்னி உரீது அன் உன்கிஹக இஹ்தா பனத்தைய ஹாத்தீனி, என்னுடைய இரண்டு மகளில் ஒரு மகளை உங்களுக்கு மணம் முடித்துக் கொடுக்க நான் ஆசைப்படுகிறேன். அப்போ நம்முடைய மகளுக்கு கிடைக்கிற மாப்பிள்ளை, நமக்கு வருகிற மருமகன் ஒரு ஒரு நல்ல பரிசுத்தமான ஒரு நல்ல ஒரு கல்வியான உள்ள மருமகனாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஒரு அற்புதமான மருமகனாக திகழ்ந்தார்களோ அதுபோல இருக்கும். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் இடத்துல ஒருத்தர் வந்து கேட்கிறார். இமாம் ஹசன் பஸ்ரி இடத்துல வந்து கேட்கிறார், எனக்கு ஒரு மகள் உண்டு, நான் அவளை யாருக்கு மணம் முடித்துக் கொடுக்கட்டும்? இப்ப இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஒரு நல்ல இறையச்சமுள்ள மனிதருக்கு பார்த்து கல்யாணம் செய்து கொடு.
ஜவ்விஜ்ஹா அல் முத்தகி மை யத்தகில்லாஹ், அல்லாஹ்வை யார் பயந்து வாழுகிறாரோ அவருக்கு மணமுடித்துக் கொடு. என்ன காரணம்? ஏனென்றால் ஒரு இறையச்சம் உள்ளவர் உன் மகளை நல்ல முறையில் அவர் உன் மகளை பிரியப்பட்டார், உன் மகளோடு அவருக்கு மனம் இணக்கமாகிவிட்டால் நல்ல கண்ணியப்படுத்துவார். ஒருவேளை உன்னுடைய மகளுக்கும் அவருக்கும் யதார்த்தமாக மன விரிசல் ஏற்பட்டு விட்டால் உன் மகளை அவர் கொடுமைப்படுத்த மாட்டார். காரணம், அவரிடத்திலே தக்குவா இருக்கிறது. இப்போ இறையச்சமுள்ள நபரை நாம நம்முடைய மருமகனாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது கூட இந்த இந்த அபூபக்கர் அவருடைய அந்த விருப்பத்திலிருந்து தெரிய வருது. நம்முடைய விருப்பம் எப்படி இருக்க வேண்டும்? எனக்கு கிடைக்கிற மருமகன் நல்ல ஒரு சிறந்த மனிதராக இருக்கணும், ஆலிம்களாக இருக்கணும், தக்குவாதாரிகளாக இருக்கணும். நாம நினைக்கிறோம் ஆலிம்களுக்கு நம்ம கட்டி கொடுத்து அவர்கள் என்ன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறார்கள். அதாவது வாழ்க்கை நம்ம கையில் இல்லை, நம்முடைய ரிஸ்க் அல்லாஹ் முடிவு பண்ணியிருக்கான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஒரு தீனுடைய தொடர்புள்ள ஒரு நிலையில் நம்முடைய மகளை நாம் கட்டி கொடுக்கிறோம். நாயம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் முடித்து கொடுக்கப்படுகிறார். ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக அவள் மனைவியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறாள். ஒன்று, அவளுடைய பொருள், வசதியான வீட்டு பெண்ணாக இருந்தால் அவளுக்கு உடனே மாப்பிள்ளை கிடைத்தது. இரண்டாவது அவருடைய அழகு. மூன்றாவது அவருடைய ஃபேமிலி, குடும்பத்தினுடைய ஒரு கௌரவம் மரியாதை. நான்காவது அவருடைய தீன், அவருடைய மார்க்கப்பற்று, அவருடைய அந்த இறையச்சம். இந்த நான்கை முன்னிட்டு ஒரு பெண்மணி மணமுடிக்கப்படுகிறாள். அதிலே மார்க்கப்பற்றை முன்னிறுத்தி அதை முன்வைத்து மணமுடிக்கப்படக்கூடிய அந்த மணமுடிக்கக்கூடிய அந்த மாப்பிள்ளை வெற்றியாளர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த வகையில நம்முடைய மகள்களுக்கு நாம பார்க்கிற மாப்பிள்ளை எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ஒரு தீனுடைய தொடர்புள்ள, மார்க்க தொடர்புள்ள ஒருத்தராக இருக்க வேண்டும். பாருங்க, நபிக்கு வந்து ஆயிஷா அம்மா மனைவியாக வந்தார். என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க? சுப்ஹானல்லாஹ், ஏராளமான கல்வி ஞானங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. சஹாபாக்களே சொல்றாங்க, பெரும் பெரும் சஹாபாக்கள் சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு நாங்க என்னென்ன பிரச்சனைகளில் எல்லாம் கருத்து வேறுபாடு கொண்டோம், என்னென்ன சட்டங்களில் எல்லாம் கருத்து வேறுபாடு கொண்டோம், அந்த சட்டங்களுக்கான தீர்வை நாங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டு தெரிந்து கொண்டோம். பாருங்க, இவ அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த விருப்பம் ஒருவேளை நிறைவேறாமல் போயிருந்தால் இந்த இந்த உம்மத்திற்கு பல சட்டங்களுக்கான தீர்வுகள் தெரியாமல் போயிருக்கும். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நாயகத்துடைய மனைவியாக இருப்பதில் ஒரு ஒரு இல்லற வாழ்க்கை என்பதுல செகண்ட் நோக்கம் தான். முதல் நோக்கம் என்னன்னா உம்மத்திற்கு தீன் போய் சேரணும், உம்மத்திற்கு சட்ட திட்டங்களுக்கான அந்த தீர்வுகள் தெரியும், மசாயில்களுக்கான விஷயங்கள் தெரியும். இதற்காக வேண்டி மனமளித்து கொடுத்தார்கள். சுபஹானல்லாஹ், அந்த விருப்பத்தை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்தார்.
மற்றபடி புள்ள குட்டிகள் எல்லாம் பெற்றுக் கொள்வதற்காக அல்ல. அவங்களுக்கு புள்ள குட்டிகளும் அல்லாஹ் கொடுக்கல. அவங்களுக்கு கொடுத்ததெல்லாம் பெரிய சொத்து என்ன அப்படின்னா கல்வி ஞானம் தான். இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கான எத்தனை மசாயில்கள் உண்டோ, அது வந்து மென்சஸ் சம்பந்தப்பட்ட அல்லது வேற என்னென்ன விஷயங்கள் உண்டோ எல்லா விஷயங்களுமே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அவர்களுடைய ஹதீஸ் தான். இன்னைக்கும் கூட ஹதீஸ்களை அதிகம் அறிவிக்கக்கூடிய அந்த ராவிகளின் பட்டியலிலே அபு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு பிறகு இருப்பது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. அப்ப இந்த பணியை மேற்கொள்ளணும்ல, அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மகளாரை நபி அவர்களுக்கு கட்டி கொடுத்ததனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, அவர்கள் அங்கே இருந்து ஹிதமத்து செய்து நாயகத்தினுடைய அந்த ஒரு பெரிய பாக்கியத்தை பெறணும், கல்வி ஞானங்களை பெறணும். அதே மாதிரி பெற்றெடுத்தார். இஸ்லாமிய பெரியவர்களே, இந்த மூன்றாவது விருப்பம் இந்த உம்மத்திற்கு சொல்லுகிற பாடம், நமக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை, நம்முடைய மகள்களுக்கு நாம பார்க்கிற மாப்பிள்ளை இறைச்சமுள்ள இறை தூதரின் கல்வியை சுமந்திருக்கக்கூடிய, இறை தூதரின் கல்வி ஞானங்களை சுமந்திருக்கக்கூடிய ஒரு தொழுகையாளியான இப்படி எல்லா நிலையிலும் அற்புதமான ஒரு மாப்பிள்ளையை பார்ப்பது என்பது இந்த இந்த ஆசையின் மூலமாக தெரிய வருகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா சஹாபாக்கள் என்னென்ன அற்புதமான ஆசைகளை விருப்பங்களை கொண்டு வாழ்ந்தார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நிறைவேற்றி தந்தாரோ அதுபோல விருப்பங்களை ஆசைகளை கொண்டு வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.